அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் கார்த்திகை வணக்கங்கள். கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டது. பார்க்கும் திசையெல்லாம் மாலை அணிந்து சபரி யாத்திரை செல்லும் சாமிமார்கள், செவிகளில் பாயும் சரண கோஷம், சாஸ்தாவை காண விரதம் தொடங்கும் பக்த கோட்டிகள், சாம்பிராணி புகையும் ஊதுபத்தியின் நறுமணமும் கற்பூர வாசமும் வளிமண்டலம் முழுவதையும் பேராற்றலுடன் மிளிரச் செய்வதை காண முடிகிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்தியன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று பூரிப்படைகிறோம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது சபரியின் சிறப்பை பற்றி தான். சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் பம்பையில் நீராடிவிட்டே மலை ஏறுவார்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். கங்கை, யமுனை, காவிரி, பாலாறு என்று நதிகளின் பெயர்கள் ஏராளம். ஆனால் இந்த நதிக்கு பம்பை என்று ஒரு இசைக்கருவியின் பெயரை ஏன் வச்சிருக்காங்க? அதை பற்றித்தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. சபரிக்காட்டில் மதங்க மாமுனிவர் வசித்து வந்தார். அவருடைய சிஷ்யர்களில் நீலியும் ஒருத்தி. ஒருமுறை மதங்க முனி சிவயாத்திரை சென்று விடுகிறார். அப்போ ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியும் லக்ஷ்மணனும் சீதா பிராட்டியை தேடி இலங்கை போகிற வழியில் இந்த ஆசிரமம் கண்ணில் படவே அங்கே போகிறாங்க. நீலிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வந்தது ஸ்ரீராமராச்சே, அவங்களுக்கு விதவிதமாக சமைச்சு போடணும்னு ஆசைப்படுறா. ஆனால் அவள் ஒரு மலைவாழ் பெண் என்பதால் தயங்குகிறாள். நம் கையால் இந்த ராஜகுமாரர்கள் சாப்பிடுவாங்களோ மாட்டாங்களோ என்ற சந்தேகம்தான். ராமருக்கா தெரியாது? அவள் மனதை படித்து விடுகிறார். அவள் சந்தேகத்தை போக்கும் விதமாக, பெண்ணே, மனிதர்களில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கிற பேதமெல்லாம் கிடையாது. தூய அன்புதான் தேவை. எனவே நீ சமைக்கும் உணவை சாப்பிட நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம். நீ சமைக்கலாம் என்று சொல்லவும் தடபுடல் விருந்துதான். தலைவாழை இலையில் விதவிதமான பதார்த்தங்களுடன் பரிமாறுகிறாள். சகோதரர்கள் இருவரும் வயிறார உண்டு நீலியை வாழ்த்துகிறார்கள். அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர். ஆனாலும் அவள் ஏதோ கேட்க விரும்புவதையும் ஆனால் பெரும் தயக்கத்துடன் தவிர்ப்பதையும் கண்ட ராமபிரான், நீலி, நீ ஏதோ சொல்ல வருகிறாய், ஆனால் தயங்குகிறாய். எதுவாயிருந்தாலும் மனதில் உள்ளதை சொல் என்கிறார். நீலியோட ஆசையை பாருங்க நண்பர்களே. அவள் ஒரு மலைவாழ் பெண். எப்படிப்பட்ட ஹை திங்கிங் பாருங்க. ராமச்சந்திரமூர்த்தியே, அடியனுக்கு பிறவா வரம் வேண்டும்.
பிறந்து இருக்கும் இறக்கும் பல பிரிவி உலக வாழ்வு வேண்டாம் என்றும் பிறவா முக்தியை தாருங்கள் பிரபோ என்று கூறுகிறாள். அவள் கூறியதை கேட்டு ஆச்சரியத்தின் உச்சிக்கே சென்ற ராமபிரான் மென்மையாக புன்னகைக்கிறார். பின்பு, பெண்ணே நீலி, நீ இந்த பூலோகத்திற்கு செய்ய வேண்டிய சேவை இன்னும் ஏராளமாக இருக்கிறதே, எப்படி அதற்குள் முக்தியை வேண்டுகிறாய்? நீ சாதாரண பெண்ணல்ல, வேண்டும் வரம் தரும் தேவதை. நான் உன்னை ஒரு நீரூற்றாக மாற்றுகிறேன். அதிலிருந்து வரும் நீர் அருவியாகி நதியாகி பிரவாகம் எடுத்து ஓடும். இந்த பூலோகம் உள்ள மட்டும் நீ நதியாய் ஓடி மக்களின் பசியையும் தாகத்தையும் போக்குவாய். கலியுகம் முடியும் நாளில் நீ என் திருவடியை அடைவாய். உனக்கான சிறப்பு என்ன தெரியுமா? நீ நதியாய் பிரவாகம் எடுத்து ஓடுகிறாயே, அப்போது எழுகின்ற ஒலி இந்த காடு முழுவதும் எதிரொலிக்கும். எப்படி தெரியுமா? பம்பை இசைக்கருவியைப் போல. எனவே உன்னை எல்லோரும் பம்பை என்றே அழைப்பார்கள். உன் செல்ல பெயரும் அதுதான். அது மட்டுமல்ல, இங்கே எழுந்தருளும் தர்மசாஸ்தாவை காண வரும் பக்தர்கள் உன்னிடத்தில் வந்து தம் முன்னோருக்கு பிதுர்க்கடன் நிறைவேற்றி அவர்களை மகிழச் செய்வர். உன்னில் ஒரு துளி அந்த பக்தன் மேல் விழுந்தாலும் போதும், அவன் ஆசைகள் நிறைவேறும் என்று வரம் தருகிறார். கேட்ட நீலிக்கு ஒரே சந்தோஷம். அது மட்டுமா, ஸ்ரீராமர் தான் உருவாக்கிய புண்ணிய நதியில் நீராடி பிதுர்க்கடன்களை செலுத்துகிறார். பிறகே இலங்கை சென்று சீதா பிராட்டியை மீட்டு வருகிறார். வரும்போதும் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்கிறார். எனவே நேயர்களே, இந்த கார்த்திகை மாதத்தில் விரதமிருந்து சபரி யாத்திரையை செய்யும் பக்த கோடிகள் அனைவரும் பம்பையின் பெருமையை உணர்ந்து நீராடி நீரு பூசி சாஸ்தாவின் பரிபூர்ண அருளை பெற பிரார்த்தனை செய்கிறேன். நீலி என்கிற பம்பை பெண் நமக்கு இரண்டு நீதிகளை போதிக்கிறாள். ஒன்று, பக்திக்கு குலம் கோத்திரம் தடையல்ல. இரண்டாவது, எப்போதும் எது நிரந்தரம் என்பதை உணர்ந்து பிறவா வரம் கேட்டதும் தான். நிறைவாக சபரி யாத்திரை செய்யும் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். புனித நதி நீராட மட்டுமே, நம் மன அழுக்கை மட்டுமே பம்பாதேவியிடம் சமர்ப்பணம் செய்ய வேண்டுமே தவிர உடைமைகளை அல்ல. நதியை தூய்மையாக வைத்திருப்பதும் யாத்திரையின் ஒரு அம்சம்தான். சாஸ்தாவின் அருள் பெறுவோம். அதன் மூலம் வளமும் வரமும் பெறுவோம். சாமியே சரணமையப்பா. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே பதிவிடுங்கள். உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.